துணை திருமன் மலர்பாதங்கள் குன்றா மொழிக்கு துணை முருகாவினும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிற தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் பொதுவாக வந்து ஒரு வருஷம் தொடங்கிறதுனா எல்லாருக்குமே இந்த வருஷத்தில் பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் நம்ம வந்து வேலையில் எல்லாம் நமக்கு முன்னேற்றம் வேணும் இல்லை வந்து பொருளாதாரத்தில் இப்படி நம்ம சிறந்து இருக்கணும் இல்லை வீடு வாங்கணும் கார் வாங்கணும் இல்லை பு புதுசாக பிஸ்னஸ் தொடங்கணும் இல்லை பிஸ்னஸில் இந்த மாதிரியான முன்னேற்றங்களை முன்னெடுக்கணும் இந்த வருஷமான இதை நடந்துடணும் அதாவது இப்போ குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி படிப்புக்கு சீட்டு கிடைக்கணும் இது மாதிரி திருமணம் நடக்கணும் குழந்தைங்களுக்கு வந்து இந்த வருஷத்துல திருமணத்தை நடத்தி வச்சிடணும் இந்த மாதிரி வந்து இந்த வருஷமான ஒரு வீடு கட்டிடணும் இப்படி எதா ஏதான ஒரு எதிர்பார்ப்புகளை ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு வந்து ஏற்படுறது இயற்கை பொதுவாக வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதிரி நினைவுகளை நம்மளுடைய முயற்சியும் கவனத்தையும் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் நம்ம வந்து தியானத்தின் மூலமாக இருக்கலாம் இல்லை இறை வழிபாட்டின் மூலமாக இருக்கலாம் திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை நீ திங்க் பண்ணும் பொழுது அந்த எண்ணத்துடைய ஸ்ட்ராங் அந்த எண்ணத்தினுடைய பலம் இருக்கு இல்லையா அது வந்து உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுக்கும் எல்லாத்தையும் மீறி அந்த எண்ணத்தை வந்து நீங்கள் பலப்படுத்திக்கணும் நம்பிக்கையோட முழுமையான நம்பிக்கையோட முழு முயற்சியோட அதனால தான் வந்து நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி இருக்காங்க நம்மளுடைய முயற்சி வந்து முயற்சி திருவனையாக்கணும் இது மாதிரி இப்போ நமக்கே ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்காங்க அதனால வந்து நம்ம அந்த மாதிரி இந்த விஷயத்தில் முழுமையான நம்மளுடைய முழுமையான எண்ணங்களை நம்பிக்கைய அந்த காரியத்தின் மேலே வச்சு திரும்ப திரும்ப அந்த காரியம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கற்பனை பண்ணி பண்ணிக்கும் பொழுது எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வேதங்களும் சொல்லியிருக்கு பலவிதமான நமக்கு முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க இப்போ நான் சொன்ன மாதிரி திருக்குறள் லேங்குவேஜ் சொல்லியிருக்கு ஸோ அது மாதிரி பொதுவாக வந்து அந்த எண்ணங்களை நம்ம திரும்ப பலப்படுத்திக்கிறதுக்கு வழிபாடு அப்படிங்கிற அந்த இறை வழிபாடுங்கிற ஒன்று வந்து மிகப்பெரிய லெவலில் நமக்கு உதவுறது அதனால் வந்து எல்லாரும் இடை இறை வழிபாட்டில் கவனத்தை வச்சு இந்த வருஷம் உங்களுடைய எண்ணங்களை முழுமையாக நீங்கள் செயல்படுத்தணும் அதுக்கு இறைருள் உங்கள் கூடவே இருக்கணும்னு சொல்லி நான் தினமும் வரக்கூடிய அமிர்தநாயக அம்பிகாசமேத நாகநாத சுவாமியோடைய பாதங்களை நான் தொட்டு வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லார் சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன் இந்த வருஷம் யார் யாருக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி நடக்கிறது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம் நமக்கு வந்து எந்த மாதிரியாக எந்தெந்த கால் வருஷம் நாலு கால் வருஷமாக பிரிச்சுக்கிறோம் இந்த வருஷங்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிறது நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் நம்ம அதுக்கு வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பே மகர ராசின்றது கால புருஷ தத்துவத்தில் பத்தாவது வீடாக இருக்குது பொதுவாக பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம்ன்றதுனால என்னவோ நல்லா உழைக்கக்கூடியவங்க உழைக்கிறதுல வந்து கரெக்டாக இருக்கிறவங்க அதே நேரத்தில் எவ்வளவு உழைச்சாலும் பலன் கிடைக்காதவங்க இது எல்லாமே வந்து இந்த மகர ராசிக்காரங்களா இருக்கிறத பார்க்க முடியாது இந்த மகர ராசிக்காரங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் இப்போ யானும் ஒரு சின்ன உயிருக்கு இல்லை ஆனால் உடம்புல வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன அடிபட்டு ஊனம் மாறத்துக்கு உண்டான ஒரு சின்ன பார்ட்டு இப்போ வந்து காலில் பிளேட் வச்சுருக்காங்க அப்போ ஒரிஜினல் அங்கே குலைஞ்சிருது இல்லையா அது மாதிரி ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து ஒரு சின்ன விபத்துகளில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு ராசியா இருக்குது இவங்களுக்கு எல்லாமே செகண்டரி தான் இவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நல்லாவே வேலை பார்த்தாலும் நல்ல திறமையாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து நான் நம்மள நான் நம்ம அளவுக்கு வேலை பார்க்கல அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை நம்ம அளவுக்கு திறம இல்லை ஆனால் அவனுக்கெல்லாம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிது எனக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் உள்ள ஒரு ராசிக்காரங்களா இருக்காங்க மற்றவங்கள்லாம் முன்னேறாங்க நான் மட்டும் இப்படியா இருக்கேனே அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்காங்க நீங்கள் கவலைப்படாதீங்க கொஞ்சம் டிலேயாக கிடைக்கும்ன்றது மட்டும் புரிஞ்சுங்க உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே கொஞ்சம் டிலேயா இருக்கும் இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சினாலே போர்மானது இந்த ராசிக்கு அதிபதி ஆனால் பொறுமையானவங்க தான் இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கார் அதனால இந்த உழைப்பாளிகளில் நல்ல உழைச்சி அதில் பலன் வந்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகக்கூடிய ஒரு ராசியா நம்ம இதை பார்க்க முடியும் அவங்க வந்து பொதுவாக அதனாலேயே இவங்க வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை ஒரு இடத்துல நிலையா இல்லாம இங்க இல்லைன்னு அங்க ஏன்னா நம்மளை மதிக்கலன்னு சொல்லி அடுத்து போயிடுவாங்க அடுத்து போயிடுவாங்க இது மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு நிலையான ஒரு இது இல்லாமயே போறது இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வழக்கமா இருக்கும் அதனால பொதுவாக வந்து இவங்க அதெல்லாம் இல்லாம ஸ்டிக் ஆன் பண்ணி பரவாயில்ல நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதான் நம்மளுடைய லைஃப் அது அதை வச்சு நம்ம நல்லபடியா பண்ணுவோம் அப்படின்றத மட்டும் இவங்க நினைச்சாலும் ஸ்டிக் ஆன் பண்ணாங்கனாலே உங்களுக்கு பெரிய ஆளுங்க பெரிய பெரிய ஆளுங்க அந்த ராசியில இருக்கிறத பார்க்க முடியும் பல பேர் வந்து பெரிய ராசியை பெரிய லெவல்ல சுச்சுவேஷன்ல வர்றவங்களையும் பார்க்க முடியும் இந்த ராசியில அதுக்கு அவங்களுடைய ஜாதகமும் உதவி பண்ணணும் ஜாதகத்துல வந்து அது மாதிரியான கிரகங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பா வந்து அவங்க முன்னேறாங்க அதே மாதிரி அவங்களுக்குமே பாத்தீங்கன்னா ஒரு சில காலகட்டங்கள் அதெல்லாம் இது எல்லாத்தையும் தான் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க அது கரெக்டான அந்த தசாபுதிகள் வரும்போது இவங்க நல்லா வந்திருப்பாங்க சரி பொதுவா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க போறோம் நம்மளுடைய கான்செப்ட்ல தான் சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்ல ஜான்வரி டு ஏப்ரல் அதுவான் ஏப்ரல் டு ஆகஸ்ட் அப்புறம் ஆகஸ்ட் டு டிசம்பர் அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம செக்மெண்ட் ஆஃப் பார்த்தோம்னா முதல் நாலு மாதத்தில் இவங்களுக்கு பொதுவாக குரு பகவான் இவங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டில் இருக்கார் வக்ரமாக இருக்கார் பிப்ரவரிக்கும் அதுக்கப்புறம் வக்ரண்ட் வருது ஆனால் கூட அவர் ஆறாவது வீட்டில் இருக்கார் குரு பெயர்ச்சது முதல் ஆறு மாதம் கழிச்சு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் மாசம் தான் குரு பெயர்ச்சியாக குரு பார்வை இவருக்கு கிடைக்கிறது முதல் நாலு மாதத்தில் குரு பார்வையில் குரு ஆறாவது வீட்டில் இருக்கார் குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறதுனால இவருக்கு என்ன இவருக்கு பெரிய லெவல்ல பிரச்சனை கிடையாது ஏன்னா இவருக்கு மூணாவது வீட்டுக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதியா இருக்கிறதுனால அந்த குரு வந்து ஆறாவது வீட்டில் இருக்கிறதுனால இவருக்கு கொஞ்சம் வந்து பாசிட்டிவாகவே நம்ம இது பண்ணிக்கலாம் ஆனா ஆறில் குரு வந்து இவருக்கு எல்லா எதிர்ப்புகளையும் தடைகளையும் தாண்டி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாகவும் அந்த இடத்துல இருக்கார் ஏன்னா அது மட்டும் இல்லாம இவருக்கு வந்து ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் இவருடைய ராசி வழியா பயணிக்கிறார் எப்படின்னா வந்து ஆஹ் மகர ராசில ஜான்வரி பிப்ரவரியில இங்கதான் தான் இருக்கார் மாதிரி வந்து பிப்ரவரிக்கு மேல கும்பராசில இரண்டாம் இடத்துக்கு வந்துடுறார் அதனால ஒன்பதாவது வீட்டுக்கு ஆனவர் அங்கே வரதுனால இந்த மாதிரியான காலகட்டங்கள் முதல் நாலு மாதத்தில் இவருக்கு வந்து நல்ல பலன்கள் நடக்கிறது அது மாதிரி இந்த உங்கள் ராசியில் ஜென்மத்துக்கு வந்து சுக்ரன் வர்றார் சுக்ரன் ஜன்வரியில் இருக்காங்க பிப்ரவரி வரைக்கும் இருந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல புதனும் சுக்ரனும் வர்றாங்க சுக்ரனை பார்த்தோன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கும் தொழில் தானத்துக்கும் அதிபதி அதனால் பார்த்தோம்னா உங்களுடைய வேலை அவங்களுடைய தொழில் இது சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு லக்கா இருக்கக்கூடிய அதாவது அதிர்ஷ்டம் தரக்கூடிய லாபம் தரக்கூடிய மாதங்களாக நம்ம எடுத்துட்டோம்னா இருந்து மார்ச் மாதம் பிப்ரவரியும் மார்ச்சும் உங்களுக்கு நல்லா இருக்கும் தொழில் ரீதியாக நல்லா இருக்கும் எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் சக்சஸ் கிடைக்கக்கூடிய மாசமா இருக்கு மார்ச் மாசத்துக்கு மேலே பார்த்தோம்னா மீனராசி மூணாம் வீட்டுல வந்து அதோட ஏற்கனவே அங்க வந்து சனி பகவான் இருக்கார் அவர் கூட போய் சுக்ரன் சேர்ந்துடுறாரு புதன் சேர்ந்துறார் நீங்க பொதுவாக இந்த மாதிரி காலக்கட்டங்களை பார்த்தோன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அதனால மகர ராசியில வந்து குடும்ப ரீதியான வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் பிரிவினைகள் இதெல்லாம் வரலாம் நீங்க பொதுவாக போய் பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும் மற்றபடி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை உடல் ரீதியா ஜெரிமான கோளாறுகள் வரலாம் இந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கலாம் ஒரே இடத்துல இல்லாம அலைஞ்சுட்டே இருக்கக்கூடிய விலையை கொடுக்கணும் ஒரு தரத்துக்கு நாலு தரம் அலைஞ்சாலும் அந்த காரியம் நடக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும் அது மாதிரி அலைச்சல கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கலாம் இதுக்கு அடுத்து ரெண்டாவது நாலு மாசத்துல பார்த்தோம்னா ஆறாம் மாசம் ஜூன் மாசம் வந்து குரு ஆகி உங்களுக்கு குரு பார்வை வந்துருது சோ முதல் ஆறு மாசம் வந்து உங்களுக்கு காரிய வெற்றி எல்லாம் நடக்கும் தான் ஆனா அலைச்சல்களுக்கு பிறகு அதுவும் பார்த்தோம்னா ரெண்டாம் மாசமும் மூணாம் மாசமும் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான மாசமா இருக்கு நல்ல கா காரியங்கள்ல ஜெயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு தொழில் செய்யறவங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் அதில் வந்து மட்டும் இல்லாமல் வெற்றி வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்துறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஏற்கனவே ஒப்பந்தங்கள் எல்லாமே டிலே ஆகிட்டே இருக்கும் பிரச்சனை ஆகிட்டே இருக்கும் அதெல்லாம் வந்து இப்போ வந்து நல்ல முறையில் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு தொழிலாளர் ரீதியான பாதிப்புகள் தொழில் வே வேலை இருக்கும் ஆர்டர் இருக்கும் வேலை பார்க்கறதுக்கு ஆள் கிடைக்காது ஸோ அந்த மாதிரியானது அந்த மாதிரியான பெக்குவலியரான விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் தடைகளாக நமக்கு தோணும் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஏதாச்சும் ஒன்று தடை வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்ற ஃபீலிங் வரும் கவலைப்படாதீங்க ரெண்டாம் மாதம் நம்ம கொஞ்சம் கிளியர் ஆகிடும் அதுக்கு மேலே பார்த்தோம்னா ஆறாம் மாதத்து மேலே குரூப் ஆர்வம் வந்துடுது பொதுவாகவே குரூப் ஆர்வை கூடிய நன்மைன்றதுனால அவரும் உங்களுடைய பார்வை இருக்குது இன்னொரு ரெண்டாம் இடத்துக்கு குரூப் ஆர்வம் வந்து உங்களுக்கு ஏப்ரல் வரைக்குமே இருக்குது முதல் ஆறு மாதம் இருக்குது அதனால் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் பொருளாதாரத்தில் பெரிய சிக்கல் வராது முதல் ஆறு மாதத்தில் பின் ஆறு மாதத்துல கூட வந்து உங்களுக்கு ஆறாம் இருந்து பத்தாம் மாசம் வரைக்கும் தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் பத்தாம் மாசத்துக்கு மேலே பார்த்தோம்னா எகைன் வந்து குரு பார்வை உங்களுடைய ரெண்டாம் வீட்டுக்கு வந்துருது ஸோ அப்படி எப்படி பார்த்தாலும் இந்த வருஷத்துல வந்து ஆறாம் இருந்து பத்தாம் மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நாலு மாதம் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் மற்றபடி இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கிறதா வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு பொதுவாக திருமணம் அது மாதிரியான விஷயங்களுக்கு வியாழ நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருனுடைய பார்வை முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க இதில் இன்னும் முக்கியமான குரு பார்வை உங்களுடைய ராசிக்கா இல்லை ரெண்டாவது வீட்டுக்கா அப்படின்னு பார்த்தா ரெண்டுக்குமே தான் உங்கள் ராசிக்கு இருந்தாலும் சரி ரெண்டாவது வீட்டுக்கு இருந்தாலும் சரி ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா குரு பார்வை முழுமையாக உங்களுக்கோ இல்லை உங்களுடைய ரெண்டாம் வீட்டுக்கோ கிடைக்கிறதுனால இந்த வருஷம் மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் அனைவருக்கும் திருமணத்துக்கு உகந்த ஒரு வருஷமாவே வருஷமாகவே இருக்கு ஸோ இந்த மாற்று இந்த வருஷத்தில் எப்படியும் வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆகிடும் உங்களுடைய சொந்த தசாபுத்திகளை பொறுத்து அந்த மேரேஜ் நடக்கும் அதே மாதிரி இந்த வருஷத்தில் பொறுத்த பொருளாதார ரீதியாக அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது மகர ராசி அன்பர்கள் வந்து ஏற்கனவே உள்ளதை காட்டிலும் இந்த வருஷம் அவங்களுக்கு நல்ல பொருளாதார ரீதியாக ஏற்றமான குடும்பத்தை குடும்பத்துல வந்து நல்ல நிகழ்ச்சி இருந்து குடும்பத்துல ஏற்ற மாணா இல்லாட்டினா குடும்பமே அவயமா இருக்கு இப்போ ஒரு குடும்பம் அமைஞ்சு நீங்க கல்யாணம் ஆகி குடும்பம் குழந்தை அப்படின்னு ஆற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இல்லாட்டினா வீடு இல்லாம இருக்குங்க வீடு அமையறது வாய்ப்புகள் இது வரைக்கும் பேர் இல்லாம இருந்தது இப்ப பேர் கிடைக்கிறது இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்குன்னால வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதே நேரத்துல கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வரும் ஒப்பந்தங்களில் கையெழுத்து போகிறது டிலே ஆகும் இது மாதிரி நான் அதெல்லாமும் சொல்லியிருக்கேன் ஸோ நெகட்டிவ் அப்படின்றத வந்து நீங்கள் எப்படி சரி பண்ணிக்கணும் பாசிட்டிவ் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டு உங்களுடைய தசா புத்திகளில் நல்லா இருந்ததுன்னா இது எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதா வாய்ப்பு அதிகமாக இருக்கு ஆனால் உங்களுடைய ஜாதகத்தையும் ஒருத்தர் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாக வந்து இந்த ராசிய மகர ராசி மகர ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார் அவர் இந்த வருஷ கடைசியில் அவங்களுடைய ஜென்மத்துக்கு வர்றார் ஸோ குடும்ப விஷயமான விஷயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு இதெல்லாம் இது பண்ணிக்கணும் உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால நீங்க ஆஞ்சநேர வழிபடுறது இல்லை ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை போய் வழிபடுறது இதெல்லாம் வந்து ரெகுலரா நீங்க பண்ணிட்டு வந்தீங்கனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் பொதுவா இந்த மகர ராசி அப்படின்றது வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி வந்து சந்திரன் சாரி சூரியன் அப்படிங்கிறதுனாலையும் நீங்க வந்து பொதுவா சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய அஹ் சனி பிரதோஷம் இந்த பிரதோஷத்துல போய் வணங்குறது அது மாதிரி வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை போய் நவகிரகங்களை வழிபட்டு சனி என்ன விளக்கேத்திட்டு வர்றது புது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கியதுனாலே போகிறோம் அதில் எள்ளெல்லாம் கட்டி போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை ஏன்னா இட் செல்ஃப் வந்து எள்ளிலேருந்து வந்தது தான் அதனால் அவருக்கு விளக்கு போடுறோம் இதெல்லாம் வந்து ரிச்சுவல்ஸ் இதை காட்டுறது நீங்கள் சாமியம் உண்மையாக வணங்குறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்ல போனால் மோ அந்த சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு மலர்கள் சாத்தி அர்ச்சனை பண்ணி ஒரு நைவேத்தியம் போட்டு நாலு பேருக்கு கொடுக்கறது இல்லாட்டினா சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி உணமுற்றோரை கொடுக்குறது இந்த மாதிரியான விஷயங்களாமே உங்களுக்கு நல்லது உழைப்பாளிகள் கொடுக்குறது உணவுற்றோன்றதை பார்த்து நம்ம அப்படி கூட நம்ம எடுக்க வேண்டாம் உழைப்பாளிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே யாருன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அன்னைக்கு நல்லா சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு நீங்கள் வாங்கி கொடுங்க இந்த மாதிரிலாம் பண்ணிங்கனாலே சனிபோன அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு சனிபோன அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் இந்த வருஷம் உங்களுக்கு மிக நல்ல வருஷமாக இருக்கணும் அனைவருக்கும் நன்றி